எல்லா பசங்களும் அவங்களோட அம்மாக்காக பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க, டெடிகேட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லா மம்மிஸ்க்கு மத்தியில ஒரே ஒரு மம்மி மட்டும் ஆப்சென்ட், வரல, சில பல காரணத்தினால வர முடியல. உனக்காக அங்க அத்தனை மம்மிஸ் உட்காந்துருக்காங்க இன் பர்சன். உன் அம்மா டிவியில இதை பார்த்து ரசிக்க போறாங்க. ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome சரண் ராஜா அவர்கள். வாங்க.
ஏ, யார் சொன்னாங்கப்பா அவங்க மம்மி இல்லைன்னு? நான் வேணா வந்து உட்கார்றேன்.
அதான் சொன்னேன், நம்ம எல்லாம் இங்க உட்காந்துட்டு மம்மியா உட்காந்து ரசிக்க போறோம்.
ஏன்டா உங்க அம்மா வரலையா? நான் வரட்டா இப்ப?
வாங்கய்யா.
வாங்க, நம்மளாம் போயிருப்போம் மேடம் அவனுக்காக.
வாங்க சார்.
சரி வாங்க, மம்மியா ரெப்ரசன்ட் பண்றதுக்காக 4 பேருமே வந்துருங்க, மேடைக்கு வந்துருங்க.
வாடா, நாங்களாம் உங்க அம்மாடா, வாடா.
So sweet. நம்மளோட லவ்லி பேனல் ஆஃப் ஜட்ஜஸ்க்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்டா அம்மா கொஞ்சம் ஷை டைப்பா இதெல்லாம் உங்களுக்கு வந்து?
அம்மா தனியா எங்கேயுமே வெளியில போக மாட்டாங்க. அப்பா இருந்தா தான் போவாங்க. அப்பா வந்து தனியா ஆளா எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. இப்போ எப்படின்னா ஒருத்தவங்களுக்கு கீழ தான் வேலை செய்றாங்க வயல்ல. இப்போ அன்னைய வேலைன்னா அன்னைக்கு நாத்து பறிக்கணும்னா ஒரு 10 பேர் அந்த வேலையை செய்யணும்னா 10 பேரை விட மாட்டாங்க. அதை நம்ம ஒரே ஆளே செஞ்சா நம்ம குடும்பம் இன்னும் அதாவது இருக்கிறத விட கொஞ்சம் மேல போகலாம்ல, கொஞ்சம் தாராளமா இருக்கலாம் அப்படின்ட்டுன்னு அவசியம் வரணுமாப்பான்னு என்னை கேட்டாங்க. இல்லப்பா பிடிச்சிருந்தா வாங்க, வேலை இருந்தா இருங்கப்பா, அடுத்த வாரம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அவ்வளவுதானே. டிவியில பார்த்து அவங்க வந்து லவ் பண்ண போறாங்க. 4 பேர் பாரு கிளம்பி நான் இருக்கேன்டா இங்க பிரசன்ஸ் அம்மாவா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி 4 பேருமே வந்துட்டீங்க. ஆனா இந்த ஒன் சோபால உங்க 4 பேரை இப்படி ஷ்ரிங்க் பண்ணி எங்களால உட்கார வைக்க முடியாது. நீங்க வந்துட்டீங்க மம்மியா ரெப்ரசன்ட் பண்ணி, நீங்க அங்கேயே உட்காந்துட்டு அம்மா அம்மாசா உட்காந்து ரசிகுமார் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.